இயேசு சொன்னது தாகமாயிருக்கிறேன். அந்த வசனத்துல பார்க்கும்போது இயேசு எதற்காக எல்லாம் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார்னு பார்த்தோம்னா, முதலாவது எல்லாம் முடிந்தது என்று அறிந்து. எல்லாம் முடிந்தது என்று அறிந்துன்னா எதெல்லாம் முடிந்தது யாருக்காவது தெரியுமா? சரி, இயேசு எதற்காக பூமியில் வந்தார்? அவருடைய பணி என்ன பூமியில்? இதையாவது தெரிந்தா சொல்லுங்க. எதெல்லாம் முடிந்தது என்றால், மனித குலத்தின் மீட்பை சம்பாதிக்கும்படி அனுபவிக்க வேண்டிய அவரின் பாடு முடிந்தது. அதாவது அவர் அனுபவிக்க வேண்டிய சிலுவையில் அனுபவிக்க வேண்டிய பாடுகள், அவருக்கு நியமிக்கப்பட்டிருந்த பாடுகள் நிறைவேறின, அதாவது முடிந்தன. அவருடைய வேதனைகள் அதெல்லாம் முடிந்தன. ரெண்டாவது காரியம் என்னன்னா, நம்முடைய அவர் அவர் மீட்ப மீட்பின் வேலை, நம்மை மீட்கும் வேலை அவருக்கு முடிந்தது. இதோடு என்னுடைய வேலையும் முடிந்தது என்று சொல் என்று அறிந்து அவர் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார். இரண்டாவது என்னன்னா, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார்.
அப்படி ஒயின் குடிக்கிறவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, அவர் குடிச்சதை நீங்க குடிங்க, நான் தப்பு சொல்ல, ஆனா ஒயின் குடிக்காதீங்க. அவர் குடிச்சதை குடிச்சிட்டு ஆஹ், நீங்க உசுரோட இருந்தீங்கன்னா இருங்க, இல்லைன்னா செத்து போனீங்கன்னா போங்க. அதனால ஒயின் குடிக்காத. அதனால சொல்லுவாங்க, ஆண்டவரே குடிச்சாரு நாங்க என்னப்பா குடிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா குடிக்க கூடாதுதான், ஆண்டவர் குடிச்சதை குடிங்க, அதனால ஒண்ணும் இல்ல. இப்ப வந்து தாகம், தாகமா இருக்கிறது தான் தலைப்பு. இப்ப என்னெல்லாம் தாகம் வேதாகமத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஆத்ம தாகம். ஆத்ம தாகம் ஒரு விசுவாசிக்கு முக்கியமா இருக்க வேண்டிய தாகம்னா அது ஆத்ம தாகம் தான். அப்படி இருக்க விசுவாசி தான் சபையில நிலை நிற்கும். அது மாதிரிதான் விசு-, சுவிசேஷமும் சொல்ல போறோம். ஆத்துமாக்கள் சபைகளில் சேர்க்கப்பட நாம என்னெல்லாம் செய்ய வேண்டும்? ஃபர்ஸ்ட் ஒன், சுவிசேஷம் அறிவிக்கணும். ச-, மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதின் படி நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷம் அறிவித்து சகல மனுஷரையும் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் இருக்கு. நம்ம உலகத்து உலகம் முழுசா கூட போக வேண்டாம், நம்ம சுத்தி உள்ள கிராமங்கள்ல சுவிசேஷம் அறிவிச்சா போதும். நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, ஆஹ், அந்த ஆத்மா வந்து எதுலயோ கட்டப்பட்டிருக்கலாம், வியாதியில எந்த விதமான ஒரு பில்லிசமும் கட்டு அதுல கட்டப்பட்டிருக்கலாம். நம்ம சுவிசேஷம் அறிவிச்சாதான் அந்த ஆத்மா வந்து கட்டவிழ்க்கப்படும். சங்கீதம் ஆறு நாலின் படி தாவீது சொல்கிறார், ஆத்து, ஆஹ், கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய ரட்சிப்பினால் என் ஆத்துமாவை ரட்சியும் என்று தாவீது சொல்கிறார். அப்படின்னா தாவீதோட ஆத்துமாவே எதுலயோ கட்டப்பட்டிருக்கு.
அவர் கூட யாரோ சொல்லியிருக்கலாம், நாத்தான் சொல்லியிருக்கலாம், உம்முடைய ஆத்மா எப்படி கட்டப்பட்டிருக்குன்னு அவர் சொன்னா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சொன்னாதான் அந்த ஆத்மா கட்டவிழ்க்கப்படும். ரெண்டாவது, அந்த ஆத்மாவுக்காக ஜெபம் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் சுவிசேஷம் அறிவிக்கணும். இப்போ நம்ம வந்து சுவிசேஷம் அறிவிக்க போறோம், கடமைக்காக சுவிசேஷம் அறிவிக்கிறது இல்லை. சும்மா பாஸ்டர் சொன்னாரு அதுக்காக சும்மா டிராக்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறது இல்லை. அவங்கள விசாரிச்சு உங்களுக்கு எந்த மா உங்க உங்களுக்கு எந்த மாதிரியான கட்டில இருக்கு, நம்பு, ஆண்டவரை நம்புங்க, ஆஹ் அந்த கட்டில இருந்து ஆண்டவர் விடுதலை தருவார் அப்படின்னு அதை அன்பா அனுசரிச்சு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வரணும். சும்மா இந்தாங்க ஆண்டவர் உங்களை நேசி நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சும்மா வந்துட்டா போதாது. ஒரு தருணா எல்லாத்தையும் ஃபுல்லா கிளியர் பண்ணிட்டு வரணும். அடுத்து ஜெபம் பண்ணணும் அந்த ஆத்மாவுக்காக. ஆண்டவரே, அந்த ஆத்மா சபைகள்ல வந்து சேர கிருபை செய்யுங்க ஆண்டவரே, அந்த ஆத்மாவுக்கு அந்த ஆத்மா கட்டப்பட்டிருக்க கட்டு விடுதலை ஆகட்டும், அந்த ஆத்மா இன்னும் உண்மை அறிய நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரேன்னு ஜெபிக்கணும். அதுவும் விழித்திருந்து ஜெபிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மறுபடி ஜெபம் பண்ணா மட்டும் போதாது, சுவிசேஷம் அறிவிச்சிட்டோம் ஜெபம் பண்ணிட்டோம் அது மட்டும் போதாது, திரும்பி அந்த ஆத்மாவை போய் பார்த்து நீங்க எப்படி இருக்கீங்க விசாரிக்கணும். மறுபடியும் விசாரி ரீவிசிட் பண்ணணும். மறுபடியும் விசாரிச்சாதான் இப்போ வந்து அது ஒருவேளை குணமாயிட்டு, ஒருவேளை அவங்க எங்க கடவுள் தான் குணமாக்கிட்டு நாங்க செஞ்ச இந்த உபகாரத்தினாலதான் குணமாக்கிட்டு அப்படிம்பாங்க. நம்ம மறுபடி போய் சொன்னாதான் ஆண்டவர் நாங்க இப்படி ஜெபிச்சோம், ஆண்டவர் இப்படி உங்களுக்கு குணமாக்கினார் அப்படின்னு சொன்னாதான் மறுபடியும் அது அந்த ஆத்மா சபைகள்ல வந்து சேர அது ஒரு உப உபயோகமா இருக்கும். அதனால சுவிசேஷம் அறிவிக்கணும், ஜெபம் பண்ணணும், ரீவிசிட் பண்ணணும். இந்த மூ இதெல்லாம் ஒரு ஆத்மாவை அல்லது ஆத்மாக்களை சபையில வந்து சேர்க்கும். ரெண்டாவது, இந்த ஆத்ம தாகம் ஒரு விசுவாசிக்குள்ள இருந்தாதான் அந்த ஆத் அந்த ஆத்மா ஒரு அந்த விசுவாசி சுவிசேஷம் அறிவிக்கவே போகும். இல்லைன்னா சும்மா சபையில உட்காந்துட்டு ஆண்ட் பாஸ்டர் ஒன்று ச ஜெபிக்க ஜெபிங்க இல்லைன்னா வாங்க அப்படின்னா நாங்க சுவிசேஷம் அறிவிக்க போகல பாஸ்டர், சும்மா நாங்க ஜெபம் பண்ணிட்டோம், ஜெபம் பண்ண வேண்டாம். அது கூட நிறைய ஆட்கள் ஜெபம் பண்ணாது, சும்மா உட்காந்துதான் சும்மா கண்ண மூடி தான் இருப்பாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க. சுவிசேஷம் அறிவிக்க போறவங்களுக்காக ஜெபம் பண்ணாங்கன்னா அதுவும் ஜெபம் பண்ண மாட்டாங்க. அவங்களும் செய்யறதும் இல்லாம சும்மா மற்றவங்களுக்காக ஜெபம் பண்றதும் இல்லாம சும்மா வந்து உட்காந்துட்டா அவங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. அவங்களுக்கு தான் பிரயோஜனம் இல்லை, நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்கு. அதனால அந்த ஆத்மாவுக்குள்ள அந்த விசுவாசிக்குள்ள ஆத்மா தாகம் வரணும்னு பார்ப்போம். அந்த விசுவாசிக்குள்ள முதல்ல ஆத்மா தாகம் இருக்கும் இருக்கும்னு நம்புவோம். இருக்காதுன்னு நினைக்கிறேன், சில ஆத்மாக்களுக்குள்ள இருக்கும். ஆண்டவர்களை விசுவாசிக்கிறேன்.
இன்னும் ரெண்டாவது ரட்சிப்பின் தாகம். எக்ஸாம்பிளா சிம்சோனை சொல்லலாம். சிம்சோன் வந்து அந்த பெலிஸ்தர்கள் கூட சண்டை போட போகும்போது ஆயிரம் பேரை கொன்னதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு ரட்சிப்பின் தாகம் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமும் ஒரு தாகம் வந்துச்சு. அது வந்து அவருக்கு மாம்சத்துக்குள்ள இருக்கிற தாகம். அதுக்கு வந்து ஆண்டவர் லேகிங்கிற பள்ளத்தாக்குல வந்து ஒரு நீர் ஊற்று, அஹ், தொ-, பிளந்தார். பிளந்தார்னா அது எப்படின்னா, அஹ், சின்னதா வெடிப்பு மட்டும் இல்ல, பிளந்தார்னா அது எப்படி இருக்குன்னா இன்ன வரைக்கும் அந்த இது இருக்கான், அதுல வந்து தண்ணி இன்னும் சுரந்துட்டே தான் இருக்கான். அது வந்து பெரிய பிளப்பாக்கான். அது எப்படி ஒன்றரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டரான்னு தெரியல, அவ்வளோ பெரிய பிளப்பு இருக்கான். அதுல இருந்து இன்னும் தண்ணி வந்துட்டு இருக்கான். இப்போ வந்து அது வந்து பெய்த் லெக்கியேன்னு அழைக்கப்படுது. அந்த லேகிங்கிற பள்ளத்தாக்கு இப்போ வந்து பெய்த் லெக்கியேன்னு அழைக்கப்படுது. அது பெத்தாரான், அதாவது எருசலேமுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன நகரமான பெத்தாரானுக்கு பக்கத்துல உள்ள ஒரு, அஹ், அஹ், பள்ளத்தாக்கு தான் அது. அது முந்தி வந்து பெலிஸ்தர்கள் பக்கத்துல இருந்து, பெலிஸ்தர்கள் கிட்ட இருந்ததுனால அங்கதான் சிம்சோன் வந்து பெலிஸ்தர்கள் ஆயிரம் பெலிஸ்தர்கள் கொன்னு போட்டாரு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு தாகம் அவருக்கு இருந்தது. ஆண்டவரே என்னுடைய ஜனங்களை இந்த பெலிஸ்தர்கள் கிட்ட இருந்து ரட்சிக்கணும் அப்படிங்கிற ரட்சிப்பின் தாகம் சிம்சோனுக்குள்ள இருந்ததுனாலதான் அங்க ஒரு ரட்சிப்பே ரட்சிப்பு அந்த ரட்சிப்பின் தாகம் இருந்ததுனாலதான் அவருக்கு வந்து ரட்சி அங்க வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பே வந்துச்சு. அந்த மாதிரி சிம்சோனை போல நாமும் ஆண்டவரே என் ஜனங்கள், என் குடும்பம், என் இனத்தார் ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு கட்டிலிருந்து விடுவிக்கணும், ரட்சிக்கப்படணும் அப்படின்னு ஒரு தாகம் நமக்குள்ள வேணும். நமக்குள்ள இருந்தாதான் அங்க ஒரு ரட்சிப்பு அதிசயம் நடக்கும். அது நமக்குள்ள அந்த தாகம் இல்லைன்னா அது வேஸ்ட். நம்ம எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் வேஸ்ட். ஆண்டவரே சும்மா கடமைக்கு, ஆண்டவரே இந்த எ-, எங்க, எங்க சொந்தக்காரங்க இவங்க ரட்சிச்சிருங்க, சும்மா ஜெபம் பண்ணா மட்டும் போதாது. அவங்கள மறுபடி அவங்களுக்கு நம்ம ரட்சிப்பின் தாகத்தோடு அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லி மறுபடி சபைக்குள்ள அழைச்சிட்டு வரணும். அதே மாதிரி நிறைய சொந்தக்காரங்க ஆர்சி கிறிஸ்டினா கூட இருக்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து, அஹ், நினைப்பாங்க, இவங்க ஆர்சி கிறிஸ்டின் தானே, ஆஹ், இயேசுநாதரை பத்தி மு-, பாதி இது தெரியும், அதனால அவங்களையும் விட்டுறக்கூடாது, இவங்களுக்கு தான் தெரியும்ல அப்படின்னு அவங்க வந்து அவங்கள பத்தி சொல்லணும். ஆனா இயேசுவை பத்தி சொல்லணும், மரியாதை வாழ்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடக்கூடாது. இயேசுவை பத்தி சொல்லி அவங்கள ஒரு ஆவிக்குரிய, அவங்கள ஒரு ஆவிக்குரிய சபையில கொண்டு வந்து வளர்க்க, வளர்க்க நம்ம தான் ஒரு ஆத்ம தாகத்தோடு அவங்களுக்கும் ஒரு சுவிசேஷம் அறிவிக்கணும். சுவிசேஷம் அறிவிக்கிறது வந்து நம்ம சுற்றுப்புறத்தார், ஆஹ், இயேசு அறியாத ஜனங்கள் இவங்களுக்கு மட்டும் சொன்னாலும் போதாது. இயேசு அறிந்த ஜனங்கள் இருப்பாங்க தெரியுமா? அவங்க வந்து இயேசு அறிந்திருப்பாங்க, நாற்பது வருஷம் விசுவாசிப்பாங்க, இயேசுங்க பேருக்கு அர்த்தம் கூட தெரியாது. இப்ப சொல்லுங்க, இயேசு அப்படிங்கிற அர்-, பேருக்கு அர்த்தம் என்ன? யாருக்காவது தெரியுமா?
அவர் தம்முடைய ஜனத்தின் பாவம்.
இயேசு அப்படிங்கிற பேருக்கு அர்த்தம் யாருக்காவது தெரியுமா? இயேசு மத்தேயு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். அதுல வந்து இயேசு என்று பெயரிடுவார்கள் மரியாள்கிட்ட சொல்றாரா தேவதூதன். அடுத்த அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க. இல்ல, இயேசு என்று பெயரிடுவார்கள் மரியாள்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு
அவள் ஒரு குமாரனைப் பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றார்.
அடுத்த வசனம், அடுத்த வசனம். ஆ போதும் போதும். இயேசு என்ற பெயருக்கு இதான் அர்த்தம். பாட்டி எத்தனை வருஷமா விசுவாசிக்கிறீங்க?
அதே வசனம், அதே வசனத்துல தான் ஐயா.
பாவங்களை மன்னிக்கிறவர் தான் சொன்னேன்.
இயேசுங்கிற பெயருக்கு அர்த்தம் தெரியாம இவ்வளவு வருஷமா விசுவாசியா இருக்கிறதெல்லாம் வேஸ்ட், சரியா?
பாவ பாவங்களை மன்னிக்கிறவர் தான் சொன்னேன்.
இல்ல பாவங்களை மன்னிக்கிறாருன்னா நீங்க பா நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். பாவங்களை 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 பாவங்களைன்னு மட்டும் சொன்னா போதாது, பாவங்களை மன்னிக்கிறார், சரியா? பாவங்களை சுமந்து தீர்க்கும் பஸ்கா ஆட்டுக்குட்டி. நீங்க தான் எத்தனை தடவை பைபிள் வாசிச்சிருக்கீங்க? இயேசு என்பதற்கு அர்த்தம் என்னன்னா கர்த்தர் ரட்சிக்கிறார் என்பது. அதுக்கு உண்மையான அர்த்தம் கர்த்தர் ரட்சிக்கிறார்னு வேதவசனங்கள் இருக்கு சொல்றாங்க. ஆனா பைபிள்ல இருக்கதான் உண்மையான அர்த்தம் நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் கர்த்தர் ரட்சிக்கிறார் என்ற அர்த்தம். அது வந்து யெசுவா அப்படிங்கிற எபிரேய வார்த்தையின் கிரேக்க மொழி வடிவமாகிய வார்த்தையிலிருந்து யெசுவா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து மருவி வந்ததுதான் இயேசு. யெசுவாங்கிறதுக்கு கர்த்தர் ரட்சிக்கிறார், நம்மை சுமந்து நம்முடைய பாவங்களை சுமக்கிற ஆட்டுக்குட்டின்னு அர்த்தம் யெசுவாக்கு. அதுல இருந்து இயேசுதான் கர்த்தர் ரட்சிக்கிறார், நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிறார் என்ற அர்த்தம். இவ்வளவு வருஷமா இருந்துட்டு இயேசுவுக்கு அர்த்தம் என்னன்னு கூட தெரியாம இருக்கீங்க. சரி விடுங்க, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து. இப்போ நம்ம தாகமா இருக்கிறேன், ஆண்டவர் கடைசி மரண தருவாயிலும் நான் தாகமா இருக்கிறேன், எனக்கும் ஆத்தும தாகம் இருக்கு, என்னோட ராஜ் என்னுடைய பிதாவின் ராஜ்யத்துக்கும் என்னுடைய ராஜ்யத்துக்கும் இன்னும் ஆத்துமாக்கள் தேவைன்னு தாகமா இருக்கிறேன்னு அவரு என்னுடைய வேலை முடிந்தது, நான் தாகமா தான் இருக்கேன், ஆனா என்னுடைய வேலை முடிஞ்சுது அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டு போறாரு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா நாம் நம்ம செய்யணும். அப்படின்னா நீங்க செய்யுங்க, என்னோட என்னோட ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை சேர்க்க வேண்டிய வேலைய உங்ககிட்ட கொடுத்துட்டு போறேன்னு ஆண்டவர் கடைசி தருவாயிலையும் தாகமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போறாரு. இனிமையாவது ஒழுங்கா சுவிசேஷ ஊழியத்துக்கு போய் ஒழுங்கா சுவிசேஷம் அறிவிச்சிட்டாங்க. சும்மா கடனேன்னு சுவிசேஷம் அறிவிச்சிட்டு வராதீங்க. அதுக்கப்புறம் ஜோம் ஜோம் பண்றீங்களா? வீட்டுல இல்ல, வேலைக்கு போறோம் வேலைக்கு போறோம் வேலைக்கு போறோம், ஜோம் பண்றதுக்கு நேரம் இல்லை. கேட்டா நைட்டு நைட்டு இது பன்னெண்டு மணி நேரம் சும்மா தானே இருக்கு, அப்பமா ஜெபம் பண்ணலாம்ல. ஆஹா, எங்க இருந்து? அதனால தாகமா இருக்கிறேன் ஆண்டவர் கடைசியிலும் சொல்லிட்டு தான் போறாரு. இனிமையாவது ஆண்டவருக்கு அர்த்தத்தை தெரிஞ்சு வச்சுக்காங்க. மத்தேயு சுவிசேஷத்தை ஒவ்வொரு ஆளாவது ஒரு நாளாவது அந்த வசனத்தையாவது திருப்பி திருப்பி பாருங்க. பிறகு யாராவது பெரிய பாஸ்டர்கள் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுக்கு தான் அசிங்கம், உங்களுக்கு அசிங்கம் இல்லை பாஸ்டருக்கு தான் அசிங்கம். அதனால பாஸ்டர் மானத்தை கொஞ்சம் காப்பாத்துங்க. அதனால சுவிசேஷம் அறிவிங்க, சுவிசேஷம் அறிவிங்க, கொஞ்சம் ஒழுங்கா சுவிசேஷத்தை அறிவிங்க. கடனையும் சுவிசேஷத்தை அறிவிக்காங்க. ரீவிசிட் பண்ணுங்க முதல்ல. சும்மா ஒரு வாரம் பார்த்துட்டு சரி இந்த ஆத்மாவுக்காக சுவிசேஷம் சொல்லியாச்சு, ஜெ-, ஜெபம் பண்ணியாச்சு, சரி விட்டுருவோம் அப்படின்னு இல்லாம மறுபடியும் அந்த கிராமத்துக்கு போய் பார்த்து அழாதிய கனகசாதிய சும்மா இருங்க, போய் ரீவிசிட் பண்ணி, ஆ, பார்க்கணும் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு அந்த கட்டுல இருந்து விடுதலை ஆக்கிட்டா. அதே மாதிரி சுவிசேஷம் அறிவிக்கும் போது எதிர்ப்பு வருது, அதனால எனக்கு எ-, எனக்கே எதிர்ப்பு வந்துட்டா, நானே எவ்வளவு பெரிய சுவிசேஷ ஊழியன், எனக்கே எதிர்ப்பு வந்துட்டாங்கன்னா அப்படி நின்றக்கூடாது. எனக்கு எதிர்ப்பு வந்துட்டு நான் இனிமே ஆண்டவரே இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்ய மா-, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அறிவிக்கணும். சுவிசேஷ ஊழியத்துல நிறைய எதிர்ப்புகள் வரும், இருந்தாலும் அதையும் தாங்கி அதையும் ஒரு பாடாக்க ஆண்டவர் சிலுவை, ஆண்டவர் சிலுவையில ஏத்துக்கிட்டதை விட நம்ம என்ன பெருசாவா ஏத்துக்கிட்டோம், அந்த சின்னது தானே, அதையும் ஏத்துக்கிட்டு சுவிசேஷத்தை அறிவிப்போம். இன்னும் நிறைய ஊர்களை போய் அறிவிங்க, ஒழுங்கா அறிவிங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.